அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனித சமுதாயத்திற்கு மற்ற உயிரினங்களுக்கு கொடுக்காத கல்வி ஞானத்தை வழங்கியிருக்கின்றார். மனிதர்கள்தான் கல்வியை கற்றுக்கொள்வார்கள், கற்றதின்படி செயல்படுவார்கள், மற்றவர்களுக்கும் அதை கற்றுக் கொடுப்பார்கள். கற்றுக்கொள்பவருக்கு மாணவர் என்று சொல்லப்படும், கற்றுக் கொடுப்பவருக்கு ஆசிரியர் என்று சொல்லப்படும். ஒரு ஆசிரியர் எப்படி இருக்க வேண்டும், மாணவர்கள் எப்படி இருக்க வேண்டும், அல் குர்ஆனும் அல் ஹதீஸும் இதற்கு தெளிவான விளக்கத்தை தந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சிலரை கல்வி ஞானத்தில் உயர்ந்தவர்களாக ஆக்கி வைத்திருக்கிறார், இன்னும் சிலரை கல்வி ஞானத்தில் குறைந்தவர்களாக ஆக்கி வைத்திருக்கின்றார். இன்னும் சிலர் என்னதான் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தாலும் கூட அந்த கல்வியை கற்றுக்கொள்ள முடியாத அளவிற்கு அவர்களை மடையர்களாகவும் அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றார். ஆசிரியர்களின் பணி என்ன? ஒன்றும் தெரியாத மாணவர்களுக்கு கல்வியை போதிப்பதுதான் ஆசிரியருடைய பணி. ஆசிரியர் என்று சொன்னால் கல்வியாளர், மாணவர்களுக்கு அறிவை கற்றுக் கொடுப்பவர், மாணவர்களுக்கு திறனை கற்றுக் கொடுப்பவர், மாணவர்களுக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுப்பவர். இவருக்கு பெயர்தான் ஆசிரியர். ஆசிரியருக்கு முன்னால் மண்டியிட்டு படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லோருமே அறிவில் உயர்ந்தவர்கள் அல்ல. அவர்கள் அறிவு ஞானம் பெற்றிருந்தால் ஆசிரியருக்கு முன்னால் அமரவே மாட்டார்கள். நாலு வார்த்தையை நம்ம படிக்கலாமே என்று எண்ணிக்கொண்டுதான் ஆசிரியருக்கு முன்னால் மண்டியிட்டு அமர்கின்றார்கள். அந்த மாணவர்கள்ல சில பேரு ஆசிரியரை விட வயதில் குறைந்தவர்களாக இருக்கலாம், இன்னும் சிலர் வயதில் மூத்தவர்களாக கூட இருக்கலாம். ஆசிரியரை விட வயதில் மூத்தவர்களாக கூட இருக்கலாம். கல்வி என்பது தொட்டில் முதல் சுடுகாடு வரையிலும் என்று சொல்வார்கள். கல்வியை கற்றுக்கொள்வதற்கு காலமே கிடையாது. எந்த காலத்தில் வேண்டுமானாலும் ஆர்வம் இருந்தால் கல்வியை நாம் கற்றுக்கொள்ளலாம். வயதானவர்கள், பள்ளிக்கூடங்களிலே சென்று படிக்க முடியாதவர்கள், அதாவது என்ன செய்வாங்கன்னா தபால் மூலமாக அவர்கள் படிப்பார்கள்.
அரபு மதரசாக்களை நாம் எடுத்துக்கொண்டால் மதரசாக்கள்ல வயதானவர்கள் கூட என்ன செய்யறாங்க அப்படின்னா 5 ஆண்டுகள் 7 ஆண்டுகள் பயின்று ஆலிம் ஆலிமா பட்டம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலையை இன்றைக்கு நாம் பார்த்து வருகின்றோம். அப்ப ஆசிரியருக்கு முன்னால் அமர்ந்திருக்கின்ற மாணவர்கள் எல்லோருமே அறிவாளிகள் அல்ல, எல்லோருமே ஆசிரியர்களை விட வயதில் குறைந்தவர்களும் அல்ல. ஆசிரியரை விட அறிவில் குறைந்தவர்கள், வயதில் மூத்தவர்கள் கூட ஆசிரியருக்கு முன்னால் அமர்ந்திருப்பார்கள். இந்த ஆசிரியருக்கு முன்னால் அமர்ந்திருக்கின்ற மாணவர்கள் எல்லோருமே ஆசிரியர் சொன்னவுடன் புரியக்கூடிய தன்மை உள்ளவர்களாக இருக்க மாட்டார்கள். சிலதை புரிவாங்க, சிலதை புரிய மாட்டார்கள். ஆசிரியர் என்ன செய்ய வேண்டும்? அவர்களுக்கு புரியும்படி பாடங்களை நடத்த வேண்டும். மாணவர்களை சமமாக நாம் பார்க்க வேண்டும். படிச்சவனுக்கு ஒரு மாதிரி சட்டம், படிப்பறிவு இல்லாதவர்களுக்கு ஒரு மாதிரி சட்டம். அந்த சமத்துவமின்மை என்பது இருப்பதே கூடாது. எல்லா மாணவர்களையும் சமத்துவமாக பார்க்க வேண்டும். அப்பனா தான் அவங்க ஆர்வப்பட்டு கொண்டு கல்வியை கற்க வருவார்கள். அதே நேரத்தில் கற்பிக்கின்ற பொழுது மாணவர்கள் எல்லோரையும் அரவணைத்து செல்ல வேண்டும். அறிவுள்ள மாணவனாக இருக்கட்டும், ஒன்றுமே விளங்காத மாணவனாக இருக்கட்டும், எல்லோரையும் சமமாக நாம் அரவணைத்து சென்றால் ஒன்றும் தெரியாத மாணவர்கள் கூட ஒரு 4 வார்த்தைகளை கற்றுக்கொள்வார்கள். உனக்கு ஒன்றும் புரியாது, நீ படிச்சு வீணு, ஏன் பள்ளிக்கூடத்துக்கு நீ வார, பேசாம மாடு மாய்க்கு போக வேண்டியதானே, ஏதாச்சும் கடையில போய் வேலைக்கு சேர வேண்டியதானே. இந்த மாதிரி வார்த்தைகளை ஆசிரியர்கள் ஒருபோதும் கூறவே கூடாது. நம்மை நாடி எதற்காக வருகிறார்கள்? நம்மகிட்ட கல்வி இல்லை, ஆசிரியர்கிட்ட கல்வி இருக்கு. அந்த கல்வியை கற்றுக்கொள்ளலாம் என்று எண்ணிக்கொண்டுதான் மாணவர்கள் காலியான உள்ளங்களோடு ஆசிரியருக்கு முன்னால் அமருகின்றார்கள். அப்ப அந்த காலியான உள்ளத்துல கல்வியை போதிப்பது ஆசிரியரின் கடமை. என்னதான் நம்ம பாடங்கள் நடத்தினாலும் கூட, கல்வியை போதித்தாலும் கூட, அல்லாஹ் நாடினால்தான் அந்த கல்புல, அந்த உள்ளத்துல கல்வியை போட முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் என்ன பிரார்த்தனையை கற்றுக் கொடுத்தான்? ரப்பி ஜித்னி இல்மா, இறைவா என்னுடைய கல்வி ஞானத்தை எனக்கு நீ அதிகப்படுத்து. அப்போ கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துவது அல்லாஹுதான். ஆசிரியர் கற்றுக் கொடுக்க வேண்டும். என்னதான் கற்றுக் கொடுத்தாலும், மாணவர்கள் என்னதான் படித்தாலும் அல்லாஹு நாடவில்லை என்றால் அந்த உள்ளத்துல ஒரு கல்வி ஞானம் கூட நுழையாது என்பதை நாம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதை விடுத்து ஆசிரியர்கள் படிப்பு வராத மாணவர்களை பார்த்து, நீ படிச்சு என்னத்தை கிழிக்க போற, நீ என்ன செய்ய போற, நீ என்ன பெரிய கலெக்டராவா ஆக போற என்றெல்லாம் அவர்களை கேவலப்படுத்துவது என்பது ஒரு பண்புள்ள ஆசிரியருக்கு அழகான காரியம் அல்ல. படிப்பறிவு இல்லாத மாணவர்களை படிப்பறிவுள்ள மாணவர்களாக மாற்றுவதுதான் ஆசிரியரினுடைய பணி என்பதை நாம் விளங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இன்னமா புஇஸ்து முஅல்லிமா, நான் இந்த உலகத்திற்கு கல்வியை கற்றுக் கொடுக்கின்ற ஆசானாகவே அனுப்பப்பட்டிருக்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரவில்லை என்றால் குர்ஆனை நாம் விளங்க முடியாது, தொழுகின்ற முறையை நாம் விளங்க முடியாது, ஹஜ்ஜி செய்யக்கூடிய முறைகள், நோன்பினுடைய சட்டங்கள், ஜகாத்தினுடைய சட்டங்கள், ஆடை அணிவதின் ஒழுக்கங்கள், தூங்குவதின் ஒழுக்கங்கள், தலை வாருவதிலிருந்து காலணி அணிகின்ற வரையிலும் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்தையும் எப்படி செய்ய வேண்டும், அவருடைய ஒழுக்கங்கள் என்ன, இதையெல்லாம் நிச்சயமாக நாம் படித்திருக்கவே முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் அந்த முறைகளை நமக்கு கற்றுத் தந்தார். ஆசிரியர்கள் பாடம் நடத்தும் பொழுது மாணவர்கள் இந்த பாடம் எங்களுக்கு புரியல, திரும்ப நடத்துங்க, திரும்ப எங்களுக்கு கற்றுத்தாருங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா திரும்ப நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். உனக்கு இந்த பாடம்லாம் புரியாதுப்பா, நீ அடுத்த பாடத்துக்கு வா அப்படின்னு சொன்னா அவர் பக்குவம் இல்லாத ஆசிரியர் என்பதுதான் பொருள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வாங்கன்னா, சஹாபாக்களுக்கு பாடம் நடத்துகின்ற பொழுது ஒவ்வொரு பாடத்தையும் 3 முறைகள் கற்றுக் கொடுப்பார்கள். சஹாபாக்களுக்கு விளங்குச்சோ விளங்கலையோ, விளங்கினாலும் 3 முறை, விளங்காவிட்டாலும் 3 முறை. அந்த 3 முறைக்கு பின்னால் சபையில் அமர்ந்திருந்த எல்லா சஹாபாக்களும் அந்த பாடத்தை விளங்கித்தான் செல்வார்களே தவிர விளங்காமல் செல்லவே மாட்டார். அப்ப ஆசிரியர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு அறிவுரை என்ன? ஒவ்வொரு பாடங்களையும் புரியும்படியாக 3 முறைகள் கற்றுக் கொடுக்க வேண்டும். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி திர்மிதி என்ற நூல்ல 2223வது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. அன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா தகல்லம பி கலிமத்தின், ஒரு கலிமாவை மொழிந்தால், ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்தால், அஆதஹா சலாசன், அதை 3 முறை திரும்ப திரும்ப சொல்வார்கள். 3 முறை சொன்னாதான் மனசுல பதியும். ஒரு முறை சொன்னாலே பதிஞ்சிரும். 3 முறை சொன்னால் ஆழமாக அது பதிந்துவிடும். அப்ப ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு புரியுதோ புரியலையோ 3 முறைகள் நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட இந்த உலகத்தில் சிறந்த ஆசிரியர்கள் யாருமே கிடையாது. முஆவியா இப்னுல் ஹக்கம் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி தாரமி என்ற நூல்ல 1502வது செய்தியாகவும், முஸ்லீம்ல 537வது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்படுகிறது. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாங்கள் ஜமாத்தாக தொழுது கொண்டிருந்தோம். அந்த நேரத்துல தொழுகக்கூடியவர்களில் ஒருவர் தும்மல் போட்டார், தும்மினார். தும்மிய பின்னால நான் என்ன செஞ்சேன் அப்படின்னா, இரஹமுக்கல்லா என்று நான் சொன்னேன். தொழுகையிலே நான் சொல்றேன். தொழுகையில இந்த அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும், இரஹமுக்குமுல்லா, இன்னா லில்லா எதையுமே சொல்வது கூடாது. தொழுகையில ஓத வேண்டிய கிராத்து, தக்பீரு, தஸ்பீகு இது மட்டும்தான் நம்ம சொல்லணும். இன்னைக்கும் பெரும்பாலான பள்ளிவாசல்ல நம்ம பாக்குறோம், தொழுகையிலே தும்மல் போட்டாங்கன்னா தொழுகையிலே அல்ஹம்துலில்லாங்கிறாங்க. அதை கேட்கிறவர் தொழுது கொண்டிருக்கும் போதே இரஹமுக்கல்லாங்கிறார். இதெல்லாம் கூடாத காரியம். அப்ப முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு இரஹமுக்கல்லான்னு சொன்ன உடனே அந்த சஹாபாக்கள் என்ன செய்யறாங்கன்னா, இவரையும் முறைச்சு பாக்குறாங்க, தொடையில அடிச்சு அடிச்சு சிரிக்கிறாங்க. தொழுகையெல்லாம் முடிஞ்ச உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து சொன்னார்கள், நீங்க தொழுகையில இந்த மாதிரி இரஹமுக்கல்லாஹ் சொல்லக்கூடாது, அல்ஹம்துலில்லாஹ் சொல்லக்கூடாது. தொழுகையில லா யஸ்லஹு ஃபீஹா ஷையுன் மின் கலாமின் நாசி, மக்களுடைய நடைமுறை பேச்சுக்கள் எதையுமே தொழுகையிலே பேசுவது கூடாது. இன்னமாகுவ தஸ்பீஹு வ தக்பீரு வ திலாவத்தில் குர்ஆன். தொழுகையில தஸ்பீஹ், சுபஹான ரப்பியல் அலா, சுபஹான ரப்பியல் அலீம், அந்த மாதிரி தஸ்பீஹ், அல்லாஹ் அக்பர், சமி அல்லாஹு லிமன் ஹமிதா, இந்த மாதிரி தக்பீரு, கிராத், இதை மட்டும்தான் கூடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்.
இப்ப முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, மா ரஅய்து முஅல்லிமன் கப்லஹு வலா பஅதஹு அஹ்ஸன தஅலீமன் மின்ஹு. ரசூலுல்லாஹ்விற்கு முன்னாலேயோ ரசூலுல்லாஹ்வுக்கு பின்னாலேயோ பெருமானாரை விட சிறந்த ஆசிரியரை நான் பார்த்ததே இல்லை. மாலரபணி, ரசூலுல்லாஹ் என்னை அடிக்கல, வலா நகசனி, என்னை கண்டிக்கவும் இல்லை, வலா சப்பனி, என்னை திட்டவும் இல்லை. ஆசிரியர்களுக்கு அழகு என்ன? மாணவர்களை திட்டுவது கூட, மாணவர்களை அளவுக்கு அதிகமாக அடிப்பதும் கூட. இன்னைக்கு அடிக்கவே கூடாதுன்ட்டாங்க, அதான் சமுதாயம் சீரழிஞ்சு கிடக்குது. கண்டிக்கவும் கூடாது என்று சொல்கிறார்கள். கண்டிக்கவில்லை என்றால் மாணவர்கள் சீரழிந்து விடுவார்கள். கண்டிக்கணும், ஆனால் முறையாக கண்டிக்க வேண்டும். நீ படிச்சு ஒரு புரோஜனமும் இல்லை, நீ படிச்சு எல்லாமே வீணுதான், நீ என்னத்தை கிழிக்க போற, கடைசியில் நீ பிச்சை தான் எடுக்க போவ, ஆடு மாடு மேய்க்கத்தான் நீ லாயக்கு, இந்த மாதிரியான வார்த்தைகளை சொல்வது கூட. எத்தனையோ பள்ளிக்கூடங்களில் கல்லூரிகளில் நாம் பார்க்கின்றோம், ஒரு மாணவனை சக மாணவர்களுக்கு முன்னிலையிலேயே அந்த ஆசிரியர்கள் திட்டிய காரணத்தினால், கேவலப்படுத்திய காரணத்தினால் எத்தனையோ மாணவர்கள் மாடியிலிருந்து குதிச்சு தற்கொலை செய்து கொள்கிறார்கள். தூக்குல தொங்கி இருந்தாங்க, பாக்கிறமா இல்லையா? அப்படியே ஒரு மாணவனை கண்டிப்பதாக இருந்தால் தனியாக அழைத்து, உனக்கு பாடம் புரியலையா, நல்லா படிக்கணும், ஏன் நீ விளையாடிட்டு இருக்கிற, இப்படி நாம சொல்லலாம். பல மாணவர்களுக்கு மத்தியில நீ சோத்தத்தான் திங்கிறியா, வேற எதையும் திங்கிறியா, இப்படியெல்லாம் நம்ம மானபங்கம் படுத்தினால் அவனுக்கு மான ரோஷம்லாம் கிடையாதா? அதுதான் எத்தனை சமீபத்தில் கூட ஒரு மாணவர் ஒரு மாணவி மாடியிலிருந்து குதிச்சு தற்கொலை பண்றாங்க. விசாரிச்சு பார்த்தா ஆசிரியர் கண்டிக்கின்றோம் என்ற பெயரிலே சக மாணவ மாணவிகளுக்கு மத்தியில் அந்த பெண்ணை கேவலமாக பேசியிருக்கிறார். தயவு செய்து அந்த மாதிரியான செயல்களை நாம் விட்டொழிக்க வேண்டும். தவறை திருத்த வேண்டும், தவறை கண்டிக்க வேண்டும். ஆனால் வார்த்தைகளை பார்த்து நாம் விட வேண்டும். அதான் முக்கியமான ஒரு காரியம். ஆசிரியர் திட்டி ஒரு மாணவர் நான் பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டேன், படிக்க மாட்டேன் அப்படின்னா இவர் வீணா போகுவதற்கு அந்த ஆசிரியர் தான் காரணமாக ஆகிவிடுகிறார் என்பதையும் நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். அதுபோன்ற செயல்களை ஆசிரியர்கள் நிச்சயமாக செய்வது கூட. சிறந்த ஆசிரியருக்கு அடையாளம் என்ன?
அவர் தன்னைத்தானே முதலில் ஒழுக்கமாக வைத்துக் கொள்ள வேண்டும். பெரும்பாலான மாணவர்கள் மாணவிகள் தங்களுக்கு முன்மாதிரியாக ஆசிரியர்களைத்தான் ஆக்கிக் கொள்வார்கள். ஆசிரியர் எப்படி ஆடை அணிகிறார், ஆசிரியர் எப்படி பேசுகிறார், ஆசிரியர் எப்படி சிகை அலங்காரம் செய்கிறார், ஆசிரியர் எப்படி நடக்கிறார், எப்படி ஒழுக்கமாக இருக்கிறார், இதைத்தான் மாணவர்கள் கண்காணித்துக் கொண்டே இருப்பார். நாமளே பங்கரையா முடிய வெட்டினா அப்படின்னா சிகை அலங்காரத்தை கண்ட மாதிரி நாம் வைத்துக் கொண்டால் நாளைக்கு மாணவனும் அதே மாதிரிதான் சிகை அலங்காரம் செய்வார். ஆசிரியர் அலங்கோலமாக ஆடை அணிவாரேயானால், இங்க பெரும்பாலான கல்லூரிகள்ல பார்த்தா அப்படின்னா ஆசிரியர்கள் அணியக்கூடிய ஆடை அது மார்க்கத்திற்கு புறம்பான ஆடைகளாகத்தான் இருக்கிறது. அதான் அரசாங்கம் கட்டுப்பாடுகளை வைத்திருக்கிறது. இந்த ஆடைகளைத்தான் அணிந்து வர வேண்டும், இந்த ஆடைகள் அணிந்து வருவது கூடாது என்றெல்லாம் கட்டுப்பாடுகளை விதிக்கிறார்கள். பேச்சு நாகரிகமான பேச்சாக இருக்க வேண்டும் ஆசிரியர்களின் பேச்சு. ஏன்னா சக மாணவர்களுக்கு முன்னால் ஒரு மாணவனை திட்டும் பொழுது அவன் கேவலப்படுத்தப்படுகின்றான். மற்ற மாணவர்கள் இவனை பார்க்கும் பொழுதெல்லாம் மாடு மேய்க்க போகலையா, ஆடு மேய்க்க போகலையா, இப்படித்தான் கேட்பாங்க. அல்ல அந்த மாதிரி வார்த்தைகளை ஆசிரியர்கள் ஒருபோதும் பயன்படுத்துவதே கூடாது. அதே நேரத்தில் மாணவர்களின் மனம் புண்படும்படி எந்த வார்த்தைகளையும் சொல்வது கூடாது என்பதையும் இந்த மார்க்கம் நமக்கு தெளிவாகவே சொல்லி காட்டுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமா, உங்களிலே மிகவும் சிறந்தவர் குர்ஆனை கற்று அதை மற்றவருக்கு கற்றுக் கொடுப்பவரே. கற்றல் இனிது, கற்பித்தல் இனிது என்று சொல்வார்கள். ஆசிரிய பணி அறப்பணி என்று சொல்வார்கள். நீ கற்க வேண்டுமா, நீ கற்றதை மற்றவருக்கு கற்றுக்கொடு என்று சொல்வார்கள். அப்ப ஆசிரிய பணி என்பது ஒரு சங்கையான, ஒரு மரியாதையான, ஒரு கண்ணியமான ஒரு பணி. அந்த பணியை மேற்கொள்ளக்கூடியவர்கள் மாணவர்கள் திருந்த வேண்டும், ஒழுக்கமானவர்களாக இருக்க வேண்டும், அறியாமையை நீக்கி அறிவுடைமையை ஏற்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாம் பாடங்களை கற்பித்தால் அந்த மாணவர்கள் நாளைக்கு ஆசிரியராக வந்து அவர்கள் ஆயிரக்கணக்கான அறிவாளிகளை உருவாக்குவார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. நம்முடைய மரணத்திற்கு பின்னால் இந்த மாணவர்கள் நமக்கு துவா செய்வார்கள். நாம் கற்ற கல்வி உலகத்தில் பரவிக்கொண்டே இருக்கும். அதன் மூலமாக நம்முடைய மண்ணறைக்கு நன்மைகள் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. மாணவர்களை அரவணைத்து செல்ல வேண்டும். அவர்தான் தலை சிறந்த ஆசிரியர் என்பதை மார்க்கம் சொல்கிறது. எல்லாம் வல்ல இறைவன் தலை சிறந்த ஆசிரியர்களாக, நல்ல மாணவர்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள்புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.